எல்லாருக்கும் வணக்கம். நம்மளோட இந்த வேகமான லைஃப்ல கடவுளோட இருக்கிற அந்த நிம்மதியான நேரத்தை கண்டுபிடிக்கிறது ரொம்ப கஷ்டமா இருக்கு இல்லையா? ஆனா இன்னைக்கு நாம ஒரு சுவாரஸ்யமான விஷயத்த பார்க்க போறோம். ஜப்பானோட பழமையான ஞானத்துக்கும் நம்ம கத்தோலிக்க நம்பிக்கைக்கும் நடுவுல ஒரு பாலம் இருக்கு. வாங்க, அந்த பாலம் நம்ம ஆன்மீக வாழ்க்கையை எப்படி இன்னும் அழகாக்குதுன்னு பார்க்கலாம். உண்மையில இந்த கேள்வி நம்ம எல்லாருக்குமே இருக்கு இல்லையா? யோசிச்சு பாருங்க. காலையில அலாரம் சத்தத்துல எழுந்து ராத்திரி டயர்டா தூங்க போற வரைக்கும் ஒரே ஓட்டம்தான். வேலை, குடும்பம்னு நம்ம பொறுப்புகளுக்கு நடுவுல ஓடிக்கிட்டே இருக்கோம். இப்படி இருக்கும்போது அந்த ஆத்ம திருப்திக்கு, அந்த அமைதிக்கு நாம எங்க போறது? சரி, இதுக்கு பதில் எங்க இருக்கு தெரியுமா? பழங்கால ஜப்பானிய ஞானத்துக்கும் நம்ம கத்தோலிக்க நம்பிக்கைக்கும் நடுவுல ஒரு கனெக்ஷன் இருக்குன்னு சொன்னா நம்புவீங்களா? ஆமாங்க, ஆச்சரியமாதான் இருக்கும். ஆனா உண்மையில இந்த ரெண்டையும் சேர்க்கும்போது நம்மளோட ஆன்மீக வாழ்க்கை இன்னும் ஆழமாகும். இது ஒண்ணுக்கு ஒண்ணு எதிரானது கிடையாது. உண்மையில ஒண்ணு ஒண்ணு கம்ப்ளீட் பண்ணுது. சரி, வாங்க நம்மளோட இந்த பயணத்தோட முதல் பாகத்துக்குள்ள போகலாம். இது முழுக்க முழுக்க நம்மள பத்தினது. நம்ம வாழ்க்கையோட உண்மையான நோக்கம் என்ன, ஒவ்வொரு நாளும் எப்படி இன்னும் கொஞ்சம் பெட்டரா மாறலாம், அத பத்தி தான் இப்ப பார்க்க போறோம்.
ஜப்பான்ல இகிகாய்னு ஒரு வார்த்தை இருக்கு. அதுக்கு என்ன அர்த்தம்னா, காலையில நாம எதுக்காக உற்சாகமா எந்திரிக்கிறோம் அப்படிங்கிறது தான். சிம்பிளா சொல்லணும்னா, நம்மள படுக்கை விட்டு துள்ளி எழ வைக்கிற காரணம். இது வெறும் சம்பாதிக்கிற வேலை மட்டும் இல்ல. உங்களுக்கு என்ன பிடிக்கும், உங்களுக்கு என்ன நல்லா வரும், இந்த உலகத்துக்கு என்ன தேவை, அதுக்கு உங்களுக்கு என்ன கிடைக்கும், இந்த நாலு விஷயமும் ஒன்னா சேர ஒரு சூப்பரான இடம் தான் இந்த இகிகாய். இதுதாங்க நம்மளோட உண்மையான காலிங்.
சரி, இந்த இக்கிகை கான்செப்டை நம்ம கத்தோலிக்க வாழ்க்கையில எப்படி அப்ளை பண்றது? ரொம்ப சிம்பிள். முதல்ல ஜெபம் பண்ணி கடவுள் நமக்கு என்னென்ன திறமைகளை கொடுத்திருக்காருன்னு யோசிக்கணும். அடுத்தது நம்ம வேலைய வெறும் வேலையா பார்க்காம அதோட சமூக சேவையும் சேர்த்துக்கணும். கடைசியா, ரொம்ப முக்கியமா, நம்ம செய்யற வேலைய வெறும் பணத்துக்காக செய்யாம அது கடவுளுக்கு நாம செய்யற ஒரு சேவை, நம்ம அன்போட வெளிப்பாடு நினைச்சு செஞ்சோம்னா அதுக்கே ஒரு தனி அர்த்தம் கிடைக்கும்.
ஓகே, அடுத்த ஐடியாவுக்கு போலாம். இது பேரு கைசன். அப்படின்னா தொடர்ந்து முன்னேறுறது. இதுல என்ன விஷயம்னா, ஒரே நாள்ல உலகத்தையே மாத்திடணும்னு நினைக்காம ஒவ்வொரு நாளும் குட்டி குட்டியா சின்ன சின்ன நல்ல மாற்றங்களை கொண்டு வர்றது. நம்ம ஊர்ல சொல்ற மாதிரி சிறு துளி பெருவெள்ளம், அதேதாங்க.
இந்த குட்டி குட்டி ஸ்டெப்ஸ் எடுக்கிற கைசன் மெத்தட் நம்மளோட கிறிஸ்தவ வாழ்க்கைக்கு அப்படியே செட் ஆகும். யோசிச்சு பாருங்க, ஒவ்வொரு நாளும் ஒரு பர்சன்ட் பெட்டர் ஆனா போதும். உதாரணத்துக்கு டெய்லி ஒரு அஞ்சு நிமிஷம் எக்ஸ்ட்ராவா ஜெபம் பண்றது, இல்லனா பைபிள்ல இருந்து ஒரு பேஜ் படிக்கிறது. இப்படி சின்ன சின்ன விஷயங்களா ஆரம்பிக்கலாம். இதுதான் விடாமுயற்சியோட நல்ல காரியங்கள்ல வளர்றது.
சரி, அடுத்ததா நாம பார்க்க போறது நம்ம உடம்பையும் நம்மள சுத்தி இருக்கிற இயற்கையும் எப்படி மதிக்கிறதுங்கிறத பத்தி. இதுவும் ஒரு விதமான ஆன்மீக பயிற்சி தாங்க.
ஜப்பான்ல ஒக்கினாவான்னு ஒரு தீவு இருக்கு. அங்க இருக்கிற மக்கள் ரொம்ப நாள் ஆரோக்கியமா வாழ்றதுக்கு ஒரு முக்கியமான காரணம் இந்த ஹராஹச்சிபு தான். இது என்னன்னு கேட்டா ரொம்ப சிம்பிள். வயிறு முட்டை முட்டை சாப்பிடாம ஒரு எண்பது பர்சன்ட் வயிறு நிறைஞ்சதும் போதும்னு சாப்பாட்டை நிறுத்திடுறது. இது ஒரு மைண்ட்ஃபுல் ஈட்டிங் பழக்கம்.
இப்ப பாருங்க, இதுல தான் ஒரு சூப்பரான கனெக்ஷன் இருக்கு. இந்த ஹராஹச்சி பழக்கமும் நம்ம கத்தோலிக்க நம்பிக்கையில சொல்ற அடக்கமுடைமைங்கிற புண்ணியமும் ஒண்ணுதாங்க. ரெண்டுமே என்ன சொல்லுது? நம்ம ஆசைகளுக்கு நாம அடிமையா இருக்கக்கூடாது, நாம தான் அதுக்கு மாஸ்டரா இருக்கணும்னு சொல்லுது. நம்ம உடலை கடவுளோட ஆலயம்னு மதிக்கிறதுக்கு இது ஒரு அருமையான வழி இல்லையா?
Shinrin-yoku அப்படின்னா ஃபாரஸ்ட் பேதிங், அதாவது காட்டுல குளிக்கிறது. தண்ணி ஊத்தி குளிக்கிறது இல்ல, இயற்கையில முழுகி எந்திரிக்கிறது. இது வெறும் வாக்கிங் இல்ல, உங்க போனை சைலண்ட்ல போட்டுட்டு இயற்கையோட கனெக்ட் ஆகுறது. அந்த மரங்களோட அசவு, பறவைகளோட சத்தம், உங்க மேல படுற அந்த மெல்லிய காத்து, இதையெல்லாம் முழுசா உணர்றது. இந்த ஒரு வரி போதும் இத விளக்க. காடுதான் தெரபிஸ்ட்னு சொல்றாங்க. நாம இயற்கையோட டைம் ஸ்பெண்ட் பண்ணும்போது அதுவே ஒரு தியான மாதிரி ஆகிடுது. நம்ம கத்தோலிக்க பார்வையில சொன்னா திருப்பாடல் பத்தொன்பது ஒண்ணுல சொல்ற மாதிரி இயற்கைங்கிறது கடவுளோட கைவேலை. அந்த படைப்புல நம்ம கடவுளையே பாக்குறோம், ஒரு புது எனர்ஜியோட வெளியே வரும். இதுவரைக்கும் நம்ம செயல்களை பத்தி பார்த்தோம். இப்ப நம்மளோட மைண்ட் செட், நம்ம மனநிலைய பத்தி பார்க்கலாம். நம்ம கிட்ட இருக்கிற குறைகளையும் சரி, நமக்கு கிடைச்ச ஆசிர்வாதங்களையும் சரி, நாம எப்படி பாக்குறோங்கிறத பத்தி தான் இந்த கடைசி பகுதி.
Wabi-sabi, இது ஒரு ரொம்ப ஆழமான ஜப்பானிய கான்செப்ட். சிம்பிளா சொன்னா குறைகள்ல அழக பாக்குறது. எதுவுமே பெர்ஃபெக்ட்டா இருக்காது, எதுவுமே நிரந்தரம் இல்ல அப்படிங்கறத ஏத்துக்கிறது. உதாரணத்துக்கு உங்ககிட்ட இருக்கிற ஒரு பழைய கப்ல சின்னதா ஒரு கீறல் இருக்குன்னு வச்சுக்கோங்க. அதை தூக்கி எறியாம அந்த கீறலை அதோட கதையோட ஒரு பகுதியா, அதோட தனிப்பட்ட அழகா பாக்குறது தான் Wabi-sabi.
இந்த வாக்கியம் எவ்வளவு உண்மையானது பாருங்க. நம்மளோட உடம்புல மனசுல இருக்கிற குறைகள் கூட நம்மளோட அழகுக்கு அழகு சேர்க்கும். நாம அதுக்கு இடம் கொடுத்தா போதும். ஆன்மீகமா பார்த்தா கடவுள் மட்டும்தான் பெர்ஃபெக்ட். நம்ம எல்லாரும் குறைகள் உள்ளவங்க தான். நம்மளோட குறைகளையும் காயங்களையும் நாம ஏத்துக்கிட்டாதான் மத்தவங்க மேல இரக்கம் காட்ட முடியும். கடவுளோட கிருபை நம்ம தழும்புகளை கூட அழகா மாத்திடும்.
அடுத்தது Kansha. சிம்பிளா சொன்னா நன்றி சொல்றது. இது நம்ம கிறிஸ்தவ வாழ்க்கையோட ஒரு முக்கியமான அங்கம். நம்ம கிட்ட என்ன இல்ல என்ன இல்லன்னு யோசிச்சு கவலைப்படுறதை விட்டுட்டு கடவுள் நமக்கு கொடுத்திருக்கிற எண்ணற்ற ஆசிர்வாதங்கள் மேல கவனத்தை திருப்புறதுக்கு இது ரொம்பவே உதவும்.
இதை எப்படி நம்ம வாழ்க்கையில கொண்டு வர்றது? ரொம்ப ஈஸி. டெய்லி ஒரு டைரியில நீங்க நன்றியோட இருக்கிற மூணு விஷயங்களை எழுதுங்க. உங்க லைஃப்ல இருக்கிறவங்களுக்கு மனசார நன்றி சொல்லுங்க.
திருப்பலியில முழு மனசோட கலந்துக்கோங்க. ஏன்னா நற்கருணைங்கிற வார்த்தைக்கே நன்றி செலுத்துதல்னு நான் அர்த்தம். இந்த மாதிரி சின்ன சின்ன பழக்கங்கள் நம்மளோட மொத்த மைண்ட் செட்டையும் மாத்தும் பாருங்க.
ஓசோஜி, இது ஜப்பான்ல வருஷ கடைசியில செய்யற ஒரு டீப் கிளீனிங். நம்ம ஊர்ல பொங்கலுக்கு வீடு கழுவுற மாதிரி. ஆனா இது வெறும் வீட்டை சுத்தம் பண்றது மட்டும் இல்ல, நம்ம மனசுலயும் ஆன்மாவிலையும் இருக்கிற தேவையில்லாத குப்பைகளை, பாரங்களெல்லாம் இறக்கி வச்சுட்டு ஒரு ஃப்ரெஷ்ஷான புது தொடக்கத்துக்கு ரெடி ஆகுறது. இந்த ஓசோஜி எப்படி ஒரு வீட்டை புது வருஷத்துக்கு தயார் பண்ணுதோ, அதே மாதிரி தான் நம்ம கத்தோலிக்க வாழ்க்கையில திருவருகை காலமும் தவக்காலமும் இருக்கு. இந்த காலங்கள்ல தான் நம்ம பாவ அறிக்கை செஞ்சு, கெட்ட பழக்கங்களை விட்டு, நம்ம ஆன்மீக வீட்டை, அதாவது நம்ம இதயத்தை கிறிஸ்துவ வரவேற்கிறதுக்காக சுத்தம் பண்றோம்.
ஆக நம்ம இப்ப பார்த்த இந்த ஜப்பானிய பழக்கங்கள் எல்லாம் நம்ம கத்தோலிக்க நம்பிக்கைக்கு எதிரான விஷயங்கள் கிடையாது. உண்மையில இது எல்லாமே நம்ம நம்பிக்கையே இன்னும் ஆழமா வாழ உதவி செய்யற சில வழிகள் தான். நாம ஏற்கனவே நம்புற அதே நல்ல விஷயங்களை வேறொரு கோணத்துல பார்க்க இது நமக்கு கத்துக் கொடுக்குது. சரி, இந்த பகுதியோட கடைசியில உங்களுக்கான ஒரு கேள்வி. உங்களுடைய டெய்லி லைஃப்ல அந்த கடவுளோட பிரசன்னத்தை, அந்த புனிதமான ஒரு தருணத்தை எங்க நீங்க கண்டுபிடிக்க போறீங்க? அது ஒரு சின்ன ஜெபமா இருக்கலாம், இல்ல இயற்கையை ரசிக்கிற ஒரு நிமிஷமா இருக்கலாம், இல்லனா மனசார சொல்ற ஒரு நன்றியா கூட இருக்கலாம். யோசிச்சு பாருங்க, அந்த ஸ்பெஷல் மொமெண்ட் உங்களுக்காக காத்துக்கிட்டு இருக்கு.
Remember to subscribe, like, and share.